Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி ஐந்து புள்ளி ஐந்துல ரோமன் லெட்டர் ஒன்னு பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை கொண்டு பின்வரும் இணைகரங்களை வரைந்து அவற்றின் பரப்பளவுகளை காண்க. இங்க நம்மளுக்கு அளவு கொடுத்திருப்பாங்க, அதை யூஸ் பண்ணி இணைகரம் வரையணும். வரைஞ்சிக்கிட்டு அதோட பரப்பளவையும் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் ஏஆர்டிஎஸ் என்கிற இணைகரம் வரையணும். இதுல A R is equal to ஆறு centimetre, R T is equal to ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் கோணம் A R T is equal to எழுபது டிகிரி அளவு கொடுத்திருக்காங்க. இப்ப இணைகரம் வரையலாம். அதுக்கு முன்னாடி உதவிப்படம் வரையணும். உதவிப்படம் வரைகிறதுக்கு எந்த ஒரு அளவுமே கிடையாது. நீங்களாவே ஒரு அளவெடுத்து சின்னதா வரைஞ்சாலே போதும். நம்மளுக்கு கொஸ்டின்ல இணைகரம் வரைய கேக்குறாங்க. அப்போ உதவிப்படத்துல சின்னதா ஒரு இணைகரம் வரைங்க. ஓகேங்களா? இனி இந்த சைடு ஒரு கோடு வரும், அதே மாதிரி அந்த சைடும் ஒரு கோடு எழுதிக்கலாம். இதோட நேம் ஏஆர்டிஎஸ். அப்ப இந்த புள்ளி ஏ, இந்த புள்ளி ஆர், இந்த புள்ளி டி, இந்த புள்ளி எஸ். அடுத்து A R is equal to ஆறு சென்டிமீட்டர். ஏஆர் இது ஆறு சென்டிமீட்டர். இனி R T is equal to ஐந்து சென்டிமீட்டர். ஆர்டி இது ஐந்து சென்டிமீட்டர், இதையும் எழுதிருங்க. அப்புறவு கோணம் ஏஆர்டி, ஏஆர்டி இதுல நடுவுல என்னது இருக்கு? ஆர் இருக்கு. அப்ப ஆர் கோணம் எழுபது டிகிரி. ஆர் கோணம் இங்க இருக்கு, இதுல எழுபது டிகிரின்னு எழுதிருங்க. ஓகே, இப்ப இணைகரம் அப்படின்னா என்ன? இணைகரத்தோட எதிரெதிர் பக்கங்கள் சமமா இருக்கும். இதோட எதிர்பக்கம் இது. அப்போ இது ஆறு சென்டிமீட்டர்னா இதுவும் என்னது? ஆறு சென்டிமீட்டர். ஏன்னா எதிரெதிர் பக்கங்கள் சமம். அதே மாதிரி இதோட எதிர்பக்கம் இது, இது ஐந்து சென்டிமீட்டர்னா இதுவும் என்னது? ஐந்து சென்டிமீட்டர். ஓகே, இப்போ உண்மை படம் வரையலாம். முதல் அடிப்பக்கம் வரையணும். அடிப்பக்கம் ஆறு சென்டிமீட்டர். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இப்போ ஜீரோல ஒரு புள்ளி, அடுத்து ஆறுல ஒரு புள்ளி. ஏன்னா அடிப்பக்கம் ஆறு சென்டிமீட்டர். அப்புறம் இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து கோடு வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டேன். இந்த புள்ளி ஏ, இந்த புள்ளி ஆர். இது நம்மளுக்கு ஆறு சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிக்கணும். அப்புறவு இந்த கோட்ல இருந்து போகக்கூடிய அளவை பார்க்கணும். இந்த சைடு ஒரு பக்க அளவு கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த சைடு ஒரு பக்க அளவும் ஒரு கோண அளவும் இருக்கு. அப்ப ரெண்டு அளவு கொடுத்துருக்கனால முதல் இதை ரெண்டையும் வரையணும். ஃபர்ஸ்ட் எழுபது டிகிரியை குறிச்சிக்கலாம். அதுக்கு பாகைமானியை எடுத்துக்கோங்க. கரெக்டா ஆறு புள்ளியில வைக்கணும். ஓகே, கரெக்டா ஆறு புள்ளியில வைங்க. வச்சிட்டேன். இப்ப நம்மளுக்கு கோடு இந்த சைடு போகுது பாத்தீங்களா? அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை தான் பார்க்கணும். ஜீரோ இங்க இருக்கு. கரெக்டா எழுபதுக்கு நேரா புள்ளி வச்சிருங்க. ஏன்னா கொஸ்டின்ல எழுபது டிகிரின்னு கொடுத்திருந்தாங்க. இனி இந்த புள்ளியையும் ஆர் புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். வரைஞ்சிக்கிறேன்.
ஓகே, இப்ப மேல அம்புகுறி, இந்த கோட்டுக்கு எக்ஸ் அப்படி நேம் கொடுங்க. இந்த கோணம் எழுபது டிகிரி. இனி ஐந்து சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்போஸோட முனை கரெக்டா ஜீரோல இருக்கணும். ஓகேங்களா? இனி பென்சிலோட முனை ஐந்துல இருக்கணும். ஓகே, கரெக்டா ஐந்துல இருக்கு. நான் இங்க பென்னால வரைகிறேன், ஆனா நீங்க பென்சிலால மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். இனி இந்த காம்போஸோட முனையை கரெக்டா ஆறு புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு இந்த கோட்டுல வெட்டுற மாதிரியான ஒரு வில் இந்த மாதிரி. இப்போ இந்த கோடும் இந்த வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளி தான் டி புள்ளி. இங்க இந்த பக்க அளவு ஐந்து சென்டிமீட்டர், அதையும் எடுத்து எழுதிக்கலாம். இனி நம்ம இந்த எஸ் புள்ளியை கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஏ புள்ளியில இருந்து ஐந்து சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்கணும். அடுத்து டி புள்ளியில இருந்து ஆறு சென்டிமீட்டர் அளவெடுத்து அந்த வில்ல வெட்டுற மாதிரி இன்னொரு வில். அப்ப எஸ் புள்ளி கிடைக்கும். முதல்ல ஐந்து சென்டிமீட்டர் எடுத்துக்கலாம். ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டா ஜீரோல இருக்கணும். பென்சிலோட முனை கரெக்டா ஐந்துல இருக்கணும். இங்க கரெக்டா ஐந்துல இருக்கு. ஓகே, இப்போ காம்பஸோட முனையை ஏ புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு இங்க ஒரு வில் இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. அப்புறம் டி புள்ளியில இருந்து ஆறு சென்டிமீட்டர். ஓகே, இப்போ மறுபடியும் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டா ஜீரோல இருக்கணும். பென்சிலோட முனை இப்போ ஆறுல இருக்கணும். கரெக்டா இங்க ஆறுல இருக்கு. இப்போ காம்பஸோட முனையை டி புள்ளியில வைங்க. இதுதான் டி புள்ளி. அதுல வச்சுக்கிட்டு இந்த வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில்லு. ஓகே, இப்போ இந்த ரெண்டு வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளி தான் எஸ் புள்ளி. இனி இந்த எஸ் புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். வரைஞ்சுக்கிறேன். அதே மாதிரி எஸ் புள்ளியையும் டி புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். இதையும் வரைஞ்சிட்டேன். இனி எழுதிக்கலாம். எஸ் டி இது ஆறு சென்டிமீட்டர், அப்போ மேல ஆறு சென்டிமீட்டர் வரும். அடுத்து ஏஎஸ் இது ஐந்து சென்டிமீட்டர், இந்த சைடு ஐந்து சென்டிமீட்டர். இனி இதோட பரப்பளவு எழுதிக்கலாம். இணைகரம். ஃபர்ஸ்ட் இணைகரத்தோட ஃபார்முலாவை எழுதிக்க போறோம். ஓகே, இதோட நேம் ஏஆர்டிஎஸ். ஏஆர்டிஎஸ் இன் பரப்பளவு. பரப்பளவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா பி இன்டு ஹெச் சதுர அலகு. ஓகே, பினா அடிப்பக்கம். அடிப்பக்கத்தோட அளவு என்னது? ஆறு சென்டிமீட்டர். அப்ப பிக்கு பதில் ஆறு பெருக்கல் ஹெச்னா உயரம். உயரம் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஸ்கேல கரெக்டா அடிப்பக்கத்துல வச்சுக்கணும் இந்த மாதிரி. இனி மூலை மட்டத்தை எடுத்துக்கோங்க. இத ஸ்கேலுக்கு மேல வைக்கணும். வச்சுக்கிட்டு நகர்த்தணும். எது வரைனா டி புள்ளி வாரது வரைக்கும் நகர்த்தணும். ஓகே, நகர்த்துங்க. இப்ப டி புள்ளியில கரெக்டா வந்துடுச்சு. ஸ்டாப் பண்ணிக்கிட்டு இங்க ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம்.
வரைஞ்சிட்டேன். இப்போ இது எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாமா? கரெக்டாக எனக்கு நாலு புள்ளி ஏழு இருக்கு. இதில் எழுதிக்கலாம் நாலு புள்ளி ஏழு சென்டிமீட்டர். இங்கே நம்ம உயரமும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஹச்சோட மதிப்பு என்னது? நாலு புள்ளி ஏழு. ஹச்சுக்கு பதில் நாலு புள்ளி ஏழு. இப்போ இதை ரெண்டையும் பெருக்கலாமா? நாலு புள்ளி ஏழையும் ஆறையும் பெருக்குங்க. ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. அப்போ ரெண்டு இங்கே, பாக்கி நாலு இங்கே. இனி ஆறு நாலு இருபத்தி நாலு. இருபத்தி நாலுக்கு கூட நாலை கூட்டினா இருபத்தி எட்டு. இங்கே லாஸ்ட்ல இருந்து ஒரு நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு. அப்போ நம்மளும் கடைசியில இருந்து ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ புள்ளி இங்கே வரும். இப்போ என்ன கிடைக்குது? இருபத்தி எட்டு புள்ளி ரெண்டு. இனி அலகு எழுதிக்கணும். நம்மளுக்கு கொஸ்டின்ல எல்லாமே சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க. அப்போ சென்டிமீட்டர் எழுதிக்கிட்டு பரப்பளவுனால இதோட அடுக்குல ரெண்டுன்னு எழுதிக்கணும். இப்போ இணைகரத்தோட பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோம். இனி வரைமுறை பார்க்கலாம். நான் எழுதியிருக்கேன், வாசிக்கிறேன். வரைமுறை first one, A R equal to ஆறு சென்டிமீட்டர் அளவுள்ள கோட்டு துண்டு வரைந்தேன். செகண்ட் ஒன், ஏஆரின் மீது ஆறில் கோணம் A R T is equal to எழுபது டிகிரியை அமைத்தேன். தேர்ட் ஒன், ஆரை மையமாக கொண்டு ஐந்து சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டவில்லானது ஆர் எக்ஸை டியில் வெட்டுமாறு வரைந்தேன். நாலாவது, ஏ மற்றும் டியை மையங்களாக கொண்டு முறையே ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் ஆறு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டவிற்கள் வரைந்தேன். அவை எஸ்ஸில் வெட்டுகின்றது. அடுத்து ஐந்தாவது, ஏஎஸ் மற்றும் டிஎஸ்ஐ இணைத்தேன். ஆறாவது, ஏஆர்டிஎஸ் என்பது தேவையான இணைகரம் ஆகும். இந்த மாதிரி எழுதிருங்க. இதோட ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் முடியுது.